நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த பிடிஓ ஆஃபீஸிலிருந்து நோட்டிஃபிகேஷன்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, டிரைவரு, பதிவறை எழுத்தர், அப்புறம் இரவு காவலர், இந்த மாதிரியான போஸ்ட்டுகள்லாம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இதற்கு வந்து நீங்கள் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் எக்ஸாமுமே வந்து கிடையாது. ஒன்லி இன்டர்வியூ வச்சு தான் வந்து போஸ்டிங் வந்து போடுறாங்க. அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினாறாம் தேதி வரலும் இதற்கான இன்டர்வியூ எல்லாமே நடக்க போகுது. ரிசல்ட்ஸ் வந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வந்து விடுவாங்க. பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதிக்குள்ளே விடுவாங்க. அதுக்கப்புறம் இதற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் முப்பதாம் தேதி வரலும் கொடுத்துருவாங்க.
பண்ணணும்னு
நினச்சிங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே சூட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம்.
மாதிரியான.
அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.